வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஸ்ரீ பகவத் எழுதிய ஆன்மாவை துறந்து ஆன்மாவாக இரு நூல் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற சில முக்கிய கருத்துக்களை பத்தி கொஞ்சம் ஆழமா இன்னைக்கு பார்க்கலாம். நான் யார்? இது ஒரு அடிப்படையான கேள்வி. நம்ம அன்றாட அனுபவங்களுக்கு பின்னாடி இருக்கிற பதில தேடுற ஒரு பயணமா இது இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் அப்படிதானே?
ஆமா, நிச்சயமா. நாம நம்மள பத்தி வச்சிருக்கிற அந்த எண்ணங்கள், அந்த பிம்பங்கள், அதுக்கு அந்தாண்ட போய் நம்ம உண்மையான இயல்பு என்னன்னு சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு இந்த நூல் பாக்குது.
சரிதான்.
உடல் மனம்னு நாமளே ஒரு வட்டத்துக்குள்ள சுருங்கிட்டோம் இல்லையா, அதுல இருந்து வெளியே வந்து அந்த எல்லையே இல்லாத ஆன்மாவை உணர்றதுக்கு இது ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம். நீங்க கொடுத்த அந்த மூலங்களோட சாரத்தை இப்ப பாப்போம்.
சரி, அப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். நாம பொதுவா நம்மள யாருன்னு கேட்டா என்ன சொல்றோம்? இந்த உடல், நம்ம பேரு, வேலை, இதெல்லாம் தானே.
ஆமா, அதுதான் வழக்கம்.
ஆனா இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, நாம வெறும் இந்த உடல் மனம் மட்டும் இல்ல, நாம ஒரு தூய்மையான ஆன்மா, அதாவது சுத்தமான ஆன்மா அப்படின்னு சொல்லுது. இது எப்படிங்க? இது கொஞ்சம் நம்ம அனுபவத்துக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லையே.
ம் இங்கதான் ஒரு முக்கியமான குழப்பமே வருது. நூல்ல ஒரு சிங்கக்குட்டி கதை வரும் பாருங்க. ஆடுகளோட வளர்ந்து தன்னையும் ஆடுன்னு நினைச்சுக்கும்ல அந்த சிங்கக்குட்டி.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதே மாதிரிதான் நாமளும் நம்மளோட உண்மையான அந்த கம்பீரமான ஆன்ம சொரூபத்தை மறந்துட்டு இந்த சின்ன உடல் மனம்தான் நான் அப்படின்னு ஒரு தப்பான அடையாளத்தை வச்சிருக்கோம்.
ஓஹோ.
இந்த தப்பு புரிதல், அதாவது அஜ்ஞானம்னு சொல்றாங்களே, அது வந்து மனசோட கற்பனை தானே தவிர ஆன்மாவோட இயல்பு கிடையாது. ஆன்மா எப்பவும் எப்பவும் தூய்மையா தான் இருக்கு.
இப்போ ஆன்மாங்கிறது நம்ம தேட வேண்டிய ஒண்ணு இல்லையா?
தேட வேண்டியதில்லை, அது நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒண்ணு. நாம மறந்த ஒரு உண்மை, அவ்வளவுதான்.
ஓ, அப்படியா? சரி, அப்போ இந்த உண்மைய தெரிஞ்சுக்கிறது, அதாவது இந்த ஆத்ம சாட்சாத்காரம் அடையறதுன்னு சொல்றாங்களே, அது ஒரு பெரிய இலக்கு மாதிரி தெரியுதே.
ம்
நிசர்கதத்து மகாராஜ், தேனி சுவாமிகள் மாதிரி சில பேர் குரு மேல நம்பிக்கை வச்சதை அடைஞ்சாங்கன்னு நூல் சொல்லுது. அது எல்லாருக்கும் முடியுமா? இதுக்கு ரொம்ப முயற்சி தேவைப்படுமா?
இது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, குருவோட வார்த்தையில அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, விசுவாசம்னு சொல்றது அது ஒரு வழிதான் நிச்சயமா.
சரி, ஆனா இந்த நூல்ல ரமணர் சொல்றத சுட்டி காட்டுறாங்க பாருங்க. ஆத்ம சாட்சாத்காரம்ங்கிறது புதுசா எதையோ அடையறதோ இல்ல உருவாக்குறதோ கிடையாது.
பின் என்னது?
ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற அந்த நான், உடல் மனம்ங்கிற தப்பான எண்ணம் இருக்கே, அந்த அறியாமை, அது நீக்கிறது தான் அது. சிம்பிள்.
ஓ, அப்போ இது ஒரு அடைதல்னு சொல்றதை விட ஒரு விலகுதல், ஒரு தெளிவடைதல்னு சொல்லலாமா? ரொம்ப சரியா சொன்னீங்க. ஒரு தெளிவடைதல் தான். அந்த தேடல்லயே ஒரு பொறி இருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது இல்லாத ஒன்ன தேடுற மாதிரி ஆயிடக்கூடாது.
இது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. நூல் வந்து கனவு, நனவு, தூக்கம்னு மூணு நிலைகளை சொல்லி துரியம்னு நாலாவதா ஒண்ணு சொல்லுதே.
ஆமா.
இந்த துரியம்னா என்ன? அதுவும் மத்த மூணு மாதிரி நாம அனுபவிக்க வேண்டிய ஒரு ஸ்பெஷல் ஸ்டேஜா?
இல்ல இல்ல, அங்கதான் நாம சரியா கவனிக்கணும்.
துரியம்ங்கிறது நாலாவதா நாம அடைய வேண்டிய ஒரு தனி அனுபவம் கிடையாது.
அப்புறம்
அது வந்து கனவு, நனவு, அந்த ஆழ்ந்த உறக்கம், இந்த எல்லா அனுபவங்களும் வந்து போறதுக்கு ஆதாரமா இருக்கிற அந்த மாறாத விழிப்புணர்வு நிலை.
ஆதாரமான விழிப்புணர்வா? உதாரணம் ஏதாவது?
ம் நூல்லே ஒரு நல்ல உதாரணம் இருக்கு, நாக்கு அறுசுவை பத்தி. நாக்கு இல்லாம அந்த ஆறு சுவையும் நாம அறிய முடியாது இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அது மாதிரிதான் இந்த ஆதாரமான விழிப்புணர்வு, அதாவது துரியம் இல்லாம எந்த அனுபவமும் சாத்தியமே இல்ல. நாம என்ன பண்றோம்னா, ஏழாவதா ஒரு சுவையை தேடுற மாதிரி புதுசா ஒரு அனுபவத்தை தேடுறோம். ஆனா எல்லாத்துக்கும் பின்னால எப்பவும் இருக்கிற அந்த ஆதார உணர்வை நாம கவனிக்கிறதே இல்ல.
ஓ, அப்போ அது ஒரு நிலை இல்ல, அதுதான் நம்மளோட உண்மையான இருப்புன்னு சொல்றீங்களா?
அதேதான், அதுதான் நம்மளோட இயல்பு.
ஹம், புரியுது. சரி, அப்போ இந்த ஆதார நிலையை உணரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எண்ணங்களை, உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்தணுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நூல் என்ன சொல்லுதுன்னா, நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் இயற்கையாவே எப்படின்னா ஒரு மின்னல் கீற்று மாதிரிதான், தோன்றி சட்டன மறைஞ்சிடும்.
அப்படியா?
ஆமா, அதோட இயல்பான ஆயுள் ஒரு அரை வினாடி தான் இருக்கும். ஆனா நாம என்ன பண்றோம், அதை எதிர்த்து போராடும் போது இல்ல கெட்டியா பிடிச்சுக்கும் போதுதான் அது நீட்டிச்சு நிக்குது.
எப்படின்னா?
தங்கத்தோட சூடு உடனே ஆறுற மாதிரி இல்லாம இரும்பு சூடு மாதிரி ரொம்ப நேரம் நின்னு நமக்கு தொல்லை கொடுக்குது.
அடடா, இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ நாம அவற்றை எதிர்த்து போராடுறதையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்றதையும் விட்டுடணும்னு சொல்றீங்களா? அது எப்படிங்க முடியும்?
ஆமா, கேக்குறதுக்கு கொஞ்சம் முரணா தான் தெரியும். ஆனா மனசு அதோட போக்குல எந்த தடையும் இல்லாம இயங்க அனுமதிச்சா, அதாவது அதை தானாக இயங்கும் தளமாக விட்டுட்டா, நனவு நிலை கூட கனவு நிலை மாதிரி ரொம்ப இயல்பா மாறிடும்னு ஆசிரியர் சொல்றார்.
முயற்சியே இல்லாம கவனிக்கிறதா? சாட்சி நிலையா?
ஆமா, இந்த முயற்சியற்ற கவனிப்பு நிலை, எதையும் மாத்த நினைக்காம அப்படியே பாக்குற அந்த சாட்சி நிலை தான் புத்தர், ரமணர் மாதிரி ஞானிகள் தெளிவடைறதுக்கு உதவியா இருந்ததுன்னு இந்த நூல் சுட்டி காட்டுது. சிம்பிளா சொன்னா உள்ளுக்குள்ள நடக்கிற சண்டையை நிறுத்துறது தான் வழி.
அப்போ மொத்தத்துல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம ஆன்மாவா மாறுறதுக்கு நாம எதுவும் செய்ய தேவையில்லை.
சரிதான்,
நாம ஏற்கனவே அதுவாதான் இருக்கோம். இந்த உண்மைய மறைக்கிற நான் உடல் மனம்ங்கிற அந்த எண்ணத்தையும் அதை அடையணும்னு நாம தேடுறதையும் கைவிட்டுட்டா போதும், நம்ம இயல்பான நிலை தானா வெளிப்படும். இதுதானே அதோட சாரம்.
மிகச்சரியா சொன்னீங்க. ரொம்ப அழகா தொகுத்துட்டீங்க. மாற்றம்ங்கிறது எதையாவது செய்யறதுல இல்ல, நம்ம உண்மையான இயல்பு, அந்த ஆதாரமான விழிப்புணர்வை உணர்றதுல தான் இருக்கு.
ம்
கட்டுப்படுத்துறதை நிறுத்திட்டு சும்மா கவனிச்சா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வியோட இந்த நூல் நம்மள சிந்திக்க வைக்குது.
அருமை. இந்த பார்வை நிச்சயம் உங்களுக்குள்ள சில புதிய சிந்தனைகளை தூண்டி இருக்கும்னு நம்புறோம். அந்த நூல்ல சொன்ன மாதிரி உங்க உள் உலகத்துல நீங்க இன்னைக்கு எதை கட்டுப்படுத்துறதை நிறுத்திட்டு அதோட இயல்பான ஓட்டத்தை சும்மா கவனிச்சு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.